ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது கீ காம்போனன்ட். ஸோ மைக்ரோசாஃப்ட் SQLல இந்த 7 சர்வீஸுமே இன்டெகிரேட்டடாக இருக்குது. ஸோ நம்ம ப்ரீவியஸாக யூஸ் பண்ணியிருந்த வெர்ஷன் 1, வெர்ஷன் 4, வெர்ஷன் 6, வெர்ஷன் 7லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீச்சருமே இருக்காது. ஸோ டேட்டாபேஸ் என்ஜினே பார்த்தீங்கன்னா 7வது வெர்ஷன் அப்புறம் தான் டேட்டாபேஸ் என்ஜினுங்கிற ஒரு சர்வீஸே வந்து காம்போனண்ட்டே கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி சர்வர் ஏஜென்ட்டு, சர்வர் ப்ரௌசர், அதே மாதிரி VSS writer, full text to speech, integration service, இந்த ரிப்போர்ட்டிங் சர்வீஸும் பார்த்தீங்கன்னா 2012லேருந்து தான் கொண்டு வந்தாங்க. ஸோ ஒவ்வொரு காம்போனண்ட்டுமே ஒவ்வொரு வெர்ஷனில் அப்கிரேட் பண்ணது தான். ஸோ எல்லாமே வெர்ஷன் 1ல இருந்தான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அடுத்தடுத்த வருஷம் புது புது வெர்ஷன் கொடுக்கும்போது ஒவ்வொரு வெர்ஷனாக அப்கிரேட் பண்ணிட்டே வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வெர்ஷனும் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலராக ஒரு அப்ளிகேஷன் இருக்குது இந்த ஒவ்வொரு காம்போனண்ட்டுக்குமே. ஸோ எங்கள் டேட்டாபேஸ் என்ஜின் அதுக்கான ஃபீச்சர் தனி, அதுக்கடுத்தது சர்வர் ஏஜென்ட்டுக்கு தனி, இந்த ரிப்போர்ட்டிங் சர்வீஸு, இன்டகிரேஷன் சர்வீஸ்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்தனி அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அதை நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக பார்த்துட்டு நம்ம அடுத்த டாபிக் போயிடலாம். ஓகேவா? ஸோ டேட்டாபேஸ் என்ஜின். ஸோ நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வெர்ஷன்லையுமே டேட்டாபேஸ் என்ஜின் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம 2012க்கு அப்புறம் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வெர்ஷன்லையுமே 12, 12க்கு அப்புறம். ஓகேவா? ஸோ அதெல்லாம் டேட்டாபேஸ் என்ஜின் கண்டிப்பாக இருக்கும். இதுதான் வந்து முக்கியமான காம்போனன்ட். ஸோ டேட்டாபேஸ் என்ஜின் இல்லாமல் சர்வர், அதாவது MS SQL server ரன்னே ஆகாது. கண்டிப்பாக டேட்டாபேஸ் என்ஜின் இருக்கணும். ஸோ இல்லாமல் அது ஆகாது. இது எதுக்காக இந்த டேட்டாபேஸ் என்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறதுக்கு. ஸோ டேட்டாவை ஸ்டோர் பண்ணாமல் டேட்டாபேஸை யூஸ் பண்ண முடியாது. கரெக்டாக? முதல்ல டேட்டாவை ஸ்டோர் பண்ணணும். ஸோ ஸ்டோர் பண்ண டேட்டாவை ரிட்ரீவல்னா உள்ளே இருக்க டேட்டா வெளில எடுக்கணும். ஸோ வெளில எடுக்கிறதுக்கு இந்த டேட்டாபேஸ் என்ஜின் தான் வேணும். அடுத்தது ப்ராசஸிங். இப்போ நீங்கள் டேட்டாவை வந்து ஒரு அனலைசிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா டேட்டாவை ஒரு சர்வீஸ் இன்னொரு சர்வீஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ இங்கேருந்து நம்ம இப்போ டேட்டா பிரிக்ஸ்னு ஒரு சர்வீஸ் இருக்குது, பவர் பிஐன்னு ஒரு சர்வீஸ் இருக்குது. ஸோ பவர் பிஐக்கு இதை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அங்கே ப்ராசஸிங். ஸோ இங்கேருந்து அங்கே கனெக்டிவிட்டி கொடுக்கறதுக்கும் டேட்டாபேஸ் என்ஜின் வேணும். அடுத்தது SQL queries. SQL கொரிஸை ஸோ இப்போ நம்ம SQL கொரிஸை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு கிரியேட் அப்படின்னு ஒரு கொரி இருக்குது, செலக்ட்னு ஒரு கொரி இருக்குது, யூஸ்னு ஒரு கொரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொரிஸ்லாம் எக்ஸிக்யூட் பண்ணணும்னா டேட்டாபேஸ் என்ஜின் இன்ஸ்டால் ஆகாமல் அது பண்ண முடியாது. கண்டிப்பாக அது இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியாது. அதே மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ், ஸோ டிரான்சாக்ஷனல் ப்ராசஸிங், அதே மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன், இந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுலேயும் இந்த டேட்டாபேஸ் இன்ஜினோட யூசேஜ் உண்டு. அதே மாதிரி இண்டெக்ஸிங். ஸோ இண்டெக்ஸுங்கிறது ஒரு முக்கியமான ஃபீச்சர் MS SQL. So மற்ற டேட்டாபேஸில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில டேட்டாபேஸில் இண்டெக்ஸிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஆனால் MS SQL அது உண்டு. ஸோ இண்டெக்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இண்டெக்ஸ்னால் என்ன? ஸோ ஒரு புக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா புக்கில் இண்டெக்ஸ் பேஜ்னு ஒரு பேஜ் இருக்குமா? எதுக்கு அது? புக்கை ஃபுல்லாக நம்ம திருப்பி அந்த டாப்பிக்கை தேடாமல் அந்த இண்டெக்ஸ்லேயே இந்த டாபிக் இந்த பேஜில் இருக்குன்னு நம்ம எடுத்து வச்சுருப்போம். ஓகேவா? அப்போ ஈஸியாக நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்கு இண்டெக்ஸிங் முக்கியம். அதே மாதிரி இப்போ நம்மள்ட்ட ஒரு 10 கோடி டேட்டா இருக்குது. 10 கோடி டேட்டாவில் நம்ம தேடுற டேட்டா எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிடலாமா ஸ்க்ரோல் பண்ணி? முடியாது. ஸோ அதுக்கு இண்டெக்ஸிங் அப்படிங்கிற ஆப்ஷன் ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம தேடுற டேட்டா எங்கே இருக்குன்றதுக்கு ஒரு இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அது இந்த டேட்டா பேஸ் என்ஜின் மூலியமாக தான் நம்ம பண்ண முடியும். அதே மாதிரி செக்யூரிட்டி. இப்போ நம்ம லாகின் பண்ணும்போது கனெக்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்ததா? MS SQL data பேஸை நம்ம ஓப்பன் பண்ணும்போது கனெக்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்தது இல்லையா? அதில் விண்டோஸ் அத்தன்டிகேஷன் கொடுத்துருப்போம். அதுவே நம்ம ஆக்டிவ் டைரக்டரி அத்தன்டிகேஷன் கொடுத்துருந்தா யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ணியிருக்கணும். ஸோ அதுவும் இந்த டேட்டா பேஸ் என்ஜின் மூலியமாக தான் பண்ண முடியுது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ரெண்டாவதாக முக்கியமான பார்ட்டு பார்த்தீங்கன்னா சர்வர் மேனேஜ்மெண்ட் ஸ்டுடியோ. ஸோ நம்ம சர்ச் பண்ணும்போது எப்படி சர்ச் பண்ணி எடுத்தோம் இந்த ஆப்பை? SSMSன்னு டைப் பண்ணோமா? அந்த SSMSங்கிறது இதுதான் SQL server management studio. So அந்த SQL server management ஸ்டுடியோவில் தான் நம்ம ஒர்க் பண்ணவே போகிறோம். ஸோ அந்த கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் அந்த SSMSக்குள்ளே தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம கொரி டைப் பண்ணுறது. ஸோ மற்ற எல்லா ஒர்க்குமே இதுக்குள்ளே தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த டேட்டா பேஸை மேனேஜ் பண்ணுற ஆப்ஷனு இந்த SSMSக்குள்ளே தான் இருக்க போகுது. அந்த டேட்டா பேஸ் என்ஜினே இதுக்குள்ளே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி SQL கொரிஸை டைப் பண்ணுறது அதுக்கான ஆப்ஷன். இப்போ நம்ம நியூ கொரின்னு போயிட்டு பக்கத்தில் பிளாங்க் கொரி ஓப்பன் ஆச்சு இல்லையா? ஸோ அதுவும் அங்கே தான் இருக்குது. அதே மாதிரி அதோடைய பெர்ஃபார்மன்ஸாக மானிட்டர் பண்ணுறது. ஸோ அது எப்படி ஒர்க் பண்ணுது, ஸ்பீடாக இருக்கா இல்லையா, அது எல்லாமே நம்ம SSMS மூலியமாக தான் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அடுத்தது பேக்கப். ஸோ பேக்கப்னு தனியாக ஒரு டாப்பிக்கே இருக்குது. ஸோ நம்ம டேட்டா பேஸை பேக்கப் எடுத்து கண்டிப்பாக வைக்கணும். எல்லா டேட்டா பேஸுமே டெய்லி பேக்கப் எடுப்பாங்க. சும்மா வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் பேக்கப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது தெரியுமா? எதுக்கு பேக்கப் எடுத்து வைக்கிறோம் தெரியும்? நம்ம ஃபோனை வந்து மாற்றிடுறோம், ஃபோனு தொலைஞ்சி போச்சு, இல்லை ஃபோன் வந்து டெட் ஆகிடுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் உள்ள டேட்டாஸ் எதுவுமே நம்ம அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் மொபைல் நம்பரை போட்டு லாகின் பண்ணால் போதும். பேக்கப்புங்கிற ஆப்ஷன் அந்த லாகின்குள்ளே இருக்கும். போய் கிளிக் பண்ணி நம்ம ரீஸ்டோர் பண்ணிப்போம். ஸோ இங்கேயும் டேட்டா பேஸ்லேயும் அதே மாதிரி நம்ம டேட்டாவெலாம் வந்து டெலிட்டா ஒரு வேளை ஆகலாம், சிஸ்டமே வந்து கிராக் ஆகலாம், இல்லை பவர் ஷட் டவுன்னால CPU damage ஆகலாம். ஸோ அந்த மாதிரிலாம் ஆகும்போது நம்ம பேக்கப் அண்டு ரீஸ்டோர் அப்படிங்கிற ஆப்ஷன் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதையும் நம்ம SSMS மூலியமாக தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஓவரால் சர்வரே கான்ஃபிகர் பண்ணுறதும் இந்த சர்வர் மேனேஜ்மெண்ட் ஸ்டுடியோ மூலியமாக தான் பண்ண போகிறோம். ஓகேவா? அடுத்தது SQL Server integration service. So integration சர்வீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டேட்டா இன்ஜினியரிங் அப்படின்னு சொன்னேன், டேட்டா இன்ஜினியரிங், டேட்டா அனாலிசிஸ். அந்த டேட்டா இன்ஜினியரிங், டேட்டா அனாலிசிஸுக்கு நம்ம டேட்டாவை ரெடி பண்ணுற ப்ராசஸ் தான் இந்த ETLன்னு சொல்லுவாங்க, extract, transform and load. So அந்த டேட்டாவை இப்போ ஒரு எக்ஸல் ஃபைலில் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த எக்ஸல் ஃபைலில் தேவைப்படுற டேட்டா இருக்கும், தேவையில்லாத டேட்டா இருக்கும். ஸோ நம்ம அந்த குறிப்பிட்ட காலமாக டெலிட் பண்ணணும், அதே மாதிரி ரோவை டெலிட் பண்ணணும், நமக்கு தேவையான அந்த சைஸுக்கு தேவையான டேட்டாவை நம்ம அலைன் பண்ணணும் அப்படின்னா எக்ஸலில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா எக்ஸலில் எல்லாமே விசிபிளாக இருக்கும், நீங்கள் பண்ணிடலாம். ஆனால் டேட்டா பேஸுக்குள்ளே எதுவுமே விசிபிளாக இருக்காது, நீங்கள் கமாண்ட் மூலியமாக தான் அக்சஸ் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சர்வீஸ் இருக்குது, அதுக்கான சர்வீஸ் தான் இந்த இன்டெகிரேஷன் சர்வீஸ் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் டேட்டா பேஸ் ஸ்டோர் பண்ணியிருக்க டேட்டாவை மற்ற டேட்டா இன்ஜினியரிங், டேட்டா அனலிஸ்ட்டுக்கு டேட்டாவை நீங்கள் கொடுக்கறதுக்கு இந்த சர்வீஸ் மூலயமா தான் நீங்கள் அதை க்ரியேட் பண்ண முடியும், டேட்டா இன்டெகிரேஷன் சர்வீஸ் மூலயமா தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டாவை டிஃப்ரெண்ட் டேட்டா சோர்ஸ்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பவர் பிஐலேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், அதே மாதிரி இங்கேருந்து பவர் பிஐக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அதே மாதிரி எக்ஸல்லேருந்து டேட்டாவை இதில் இம்போர்ட் பண்ணலாம், இல்லை இங்கேருந்து டேட்டாவை எக்ஸலுக்கு நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கலாம், இல்லை அதை வந்து எடுத்து இங்கே யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இம்போர்ட்டு, அது இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே நீங்கள் இங்கே டேட்டா பேஸ்லேருந்து மற்ற ரிசோர்ஸுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஸோ அதுவும் நீங்கள் இந்த சர்வீஸ் இல்லைன்னா பண்ண முடியாது. இது வந்து வெர்ஷன் 7லாம் கிடையாது, 2012, 2005 2012 வெர்ஷன், அதுக்கப்புறம் இப்போ யூஸ் பண்ணுற 2025 வெர்ஷன், 22 25 வெர்ஷனில் தான் இந்த இன்டகிரேஷன் சர்வீஸே இருந்தது. அதுக்கு முன்னாடிலாம் இன்டகிரேஷன் சர்வீஸ் கிடையாது. அதே மாதிரி data warehouse. So data engineering, data analyst use பண்ணுறது தான் டேட்டா வேர் ஹவுஸ். இந்த டேட்டா வேர் ஹவுஸ் நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா SSMSல இந்த இன்டகிரேஷன் சர்வீஸ் இன்டகிரேட் ஆகிருக்கணும், கூட ஆட் ஆகிருக்கணும். அடுத்தது SQL servers analysis service. So இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் அனலிட்டிக்கல் சர்வீஸ். ஸோ இது எங்கே யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமொபைல் கம்பெனிலாம் பேட்ச் ப்ராசஸிங்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேட்ச். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்கட் வாங்குறீங்கன்னா கூட அதில் பேட்ச் நம்பர் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் பார்க்கலனா ஒரு ஈட்டபிள்ஸ் எது வாங்கினீங்கனாலும், நீங்கள் ஒரு சிப்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்கட்டாக இருக்கலாம், ஈட்டபிள் ஐட்டம் எது வாங்கினீங்கனாலும் அதில் பேட்ச் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ எந்த பேட்சில் இந்த ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணாங்க அந்த டீட்டெயில் ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆல்பபெட்டிக்கல் வேல்யூ ET1204 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அந்த பேட்ச் ப்ராசஸிங் ஸோ நடந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம ரியல் டைமில் அனாலிசிஸ் பண்ணணும். ஸோ எவ்வளோ ப்ராசஸ் போயிருக்கு, ஸோ அந்த டேட்டா எல்லாமே டேட்டா பேஸ் ஸ்டோராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆன்லைன் அனலிட்டிக்கல் ப்ராசஸிங், ஸோ அதுக்கும் இந்த சர்வீஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த சர்வீஸ் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்லைன் டேட்டா ப்ராசஸிங்கை பண்ண முடியும், அனாலிசிஸ் ப்ராசஸிங்கை பண்ண முடியும். அதே மாதிரி analytical methods, so Power BI ஒரு அனலிட்டிக்கல் மெத்தட், அதே மாதிரி டேட்டா பிரிக்ஸ்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டீம் அனலிட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது ஸ்னாப்ஸ் அனலிட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 முக்கியமான அனலிட்டிக்கல் சர்வீஸ் இருக்குது. ஸோ அது கூட நீங்கள் இந்த டேட்டா பேஸை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த சர்வீஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அது உங்களுக்கு தேவையில்லாதது சர்வீஸ் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த சிலபஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? இது வந்து அட்வான்ஸ் டாபிக்ஸ். அதே மாதிரி reporting service. So report ready பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸல்லே டேஷ்போர்ட் ரெடி பண்ணலாம், பவர் பிஐயில் டேஷ்போர்ட் ரெடி பண்ணலாம். ஸோ ஒரு அனாலிசிஸ் பண்ணுறதுக்கான டேஷ்போர்டு, ரிப்போர்ட், ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணணும். ஸோ பவர் பிஐ கூட கனெக்ட் பண்ணணும்னா இந்த சர்வீஸும் முக்கியமான ஒன்று. ஸோ நம்ம எக்ஸலில் வந்து டேபிள் கிரியேட் பண்ணுவோம், சார்ட் கிரியேட் பண்ணுவோம், மேப்பு கிரியேட் பண்ணுவோம். பண்ணியிருக்கீங்களா அதெல்லாம்? ஸோ அதெல்லாம் நீங்கள் எக்ஸலில் பண்ணுறது. இங்கே பவர் பிஐ அப்படிங்கிற பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் டூல் இருக்குது, பவர் பிஐன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பவர் பிஐக்கு நீங்கள் இன்புட்டை கொடுக்கணும் அப்படின்னா இந்த சர்வீஸும் முக்கியமான சர்வீஸ். இது இருந்தால் மட்டும்தான் அது கூட கனெக்ட் ஆகும். முக்கியமாக டிசிஷன் மேக்கிங் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் பிஐயில் உங்களுக்கு வரக்கூடிய டேஷ்போர்டு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணதுக்கப்புறம் அதிலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ ப்ராஃபிட்டா இல்லை லாஸா. இப்போ கம்பெனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ராஃபிட் லாஸ் கால்குலேஷன் போடுவாங்க. அந்த ப்ராஃபிட் லாஸ் எல்லாமே ஒரு கிராஃபிக்கல் மேனரில் ஒரு சார்ட்டாவோ இல்லை கிராஃபாவோ இல்லை டேஷ்போர்டாவோ கிரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஸோ 2025 to 26, 24 to 25 எவ்வளோ கம்பெனி ப்ராஃபிட்டு ஏர்ன் பண்ணியிருக்கு, எவ்வளோ லாஸு, போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் எவ்வளோ ப்ராஃபிட்டில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு 50 எம்ப்ளாயி வச்சுருக்கோம், 50 எம்ப்ளாயினால் நமக்கு லாபமா நஷ்டமா, இல்லை லே ஆஃப் கொடுத்து அனுப்பிடலாமா, இது எல்லாமே உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்டிங் சர்வீஸ் மூலயமா ஒரு கிராஃபிக்கல் டேட்டாவாக கிடச்சிரும். ஒரு கிராஃபாவோ சார்ட்டாவோ டேஷ்போர்டாவோ கிடச்சிரும். ஸோ அதுக்கும் இந்த சர்வீஸ் முக்கியமாக நமக்கு இருக்கணும். அடுத்தது சர்வர் ஏஜென்ட். ஸோ இந்த சர்வர் ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒர்க் பண்ணுறோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம டெய்லி ஒரு மெயில் காலைல 10 மணிக்கு எல்லா எம்ப்ளாய்க்குமே டெலிவர் ஆகணும். இதில் பண்ண முடியாது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டடாக இப்போது காலையில் வந்தோடனே ஃபிங்கர் பிரிண்ட் பயோமெட்ரிக்கை லாகின் பண்ணுவாங்க எல்லா எம்ப்ளாயுமே. ஸோ அந்த டேட்டா எங்கே ஸ்டோர் ஆகும்னா டேட்டா பேஸ் ஸ்டோர் ஆகும். எத்தனை மணிக்கு? காலைல 9 மணிக்குள்ளே. ஸோ 9 மணிக்கு மேலே வர்றவங்க டேட்டா ஸ்டோர் ஆகக்கூடாது. ஸோ அப்படின்னு ஒரு நம்ம செட்டப் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி ஷெடியூல்டு டாஸ்க்கு, அந்த ஷெடியூல்டு டாஸ்க்கை ஆட்டோமேட்டிக்காக பண்ணணும். ஜஸ்ட் அவங்க ஃபிங்கர் பிரிண்ட்டை மட்டும் அவங்க பண்ணால் போதும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டை மட்டும் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அவங்க டேட்டா பேஸில் ஸ்டோர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டைம் லிமிட்டை தாண்டி வர்றவங்களோட டேட்டா ஸ்டோர் ஆகாது. ஸோ அவங்க லீவ் அன்னைக்கு, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாமே நம்ம டேட்டா பேஸுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்ம பேக்கப் பண்ணுறது, சர்வருக்குன்னு ஒரு ஷட் டவுன் டைம் இருக்கும், நைட்டு 12லேருந்து 2 மணி வரைக்கும். அந்த டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த டேட்டா பேஸையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மெயின்டெனன்ஸுக்காக அதை எடுத்துப்பாங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ ஒரு டூ வீலருக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி ஸோ நமக்கும் ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்குது. ஸோ நைட்டு ஒரு 8 மணி நேரம் தூங்கணும். பகல் 8 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு நைட்டு ஒரு 8 மணி நேரம் தூங்கினாதான் நம்ம பாடி நல்லாயிருக்கும். நைட்டு தூங்கவே இல்லை, தொடர்ச்சியாக ஒரு 24 மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னா ஒரு நாள் வேலை செய்யலாம், 2 நாள் வேலை செய்யலாம், மூணாவது நாள் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, பாடி படுத்துடும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இந்த டேட்டா பேஸுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் உண்டு. ஸோ அந்த மெயின்டெனன்ஸுக்கான ஏஜென்ட்டாகவும் இந்த சர்வர் ஏஜென்ட்டு ஒர்க் பண்ணும். அதே மாதிரி அலர்ட்டு கிளியர் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணலை, ஸோ மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கல அப்படின்னா அதுக்கான அலர்ட்டை கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ 12 மணிக்கு நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, டேட்டா பேஸ் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இன்னும் 10 நிமிஷத்தில் மெயின்டெனன்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அலர்ட் கொடுக்கலாம். ஸோ அந்த அலர்ட்டிங் சர்வீஸும் நம்ம இதில் கிரியேட் பண்ணிக்க முடியும் இந்த சர்வர் ஏஜென்ட்டை வச்சு.
அதே மாதிரி டெக்ஸ்ட்டு, ஃபுல் டெக்ஸ்ட் சர்ச்சு. இப்போ நம்ம டாக்குமெண்ட்டை சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம யூசர் இன்டர்ஃபேஸ் இருக்குது, கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் இருக்கிறதுனால டேட்டா SQL சர்வருக்குள்ளே எந்த டேட்டாவாக இருந்தாலும் சர்ச் பண்ணிக்க முடியும். நீங்கள் வெறும் கமாண்ட் பேஸ்டு ஆப்ஷனாக இருந்ததுன்னா சர்ச் பண்ணி எடுக்க முடியாது. ஆனால் இங்கே நம்ம சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், அந்த ஆப்ஷனும் உண்டு. நீங்கள் எவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்டாக இருந்தாலும், சின்ன டாக்குமெண்ட்டாக எடுத்துக்கலாம், பெரிய டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் ஃபுல் டெக்ஸ்ட் சர்ச் மூலயமா எடுத்துக்க முடியும். அந்த ஆப்ஷனும் இங்கே நமக்கு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி செக்யூரிட்டி, அதே மாதிரி ஹை அவைலபிலிட்டி காம்போனன்ட். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அத்தன்டிகேஷன், நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு செட் பண்ணிக்க முடியும். Encryption, end to end encryption இருக்குது. அதே மாதிரி ஆத்தரைசேஷன்னா இப்போ ஒரு சர்வரை ஒருத்தர் மட்டும்தான் அக்சஸ் பண்ண முடியும்லாம் கிடையாது. ஒரு சர்வர் யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு எத்தனை பேர் வேணால் அக்சஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க எந்த சர்வீஸை அவங்க வந்து டெலிட் பண்ணுற ஆப்ஷன் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதாங்கிறத நம்ம ஆத்தரைசேஷன் மூலிமா லிமிட் பண்ணலாம். இப்போ நம்ம அட்மின் அப்படின்னா நம்ம கீழே உள்ள மற்ற யூசருக்கு எடிட் ஆப்ஷன் கொடுக்கலாம், ஆனால் டெலிட் ஆப்ஷன் கொடுக்கக்கூடாது. ஸோ அதை நம்ம லிமிட் பண்ணிக்கலாம். அது எதை வச்சுன்னா இந்த ஆத்தரைசேஷன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வச்சு. அதே மாதிரி இங்கே fail over clustering. So maximum வந்து டேட்டா பேஸ் ஃபெயிலே ஆகாது. ஸோ ஒருவேளை ஃபெயில் ஆச்சுன்னா அதுக்கான சப்ஸ்டியூட் என்ன பண்ணணும், சப்ஸ்டியூட் ஆப்ஷன் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கிரியேட் பண்ணிக்க முடியும். ஆல்வேஸ் டேட்டா பேஸ் ஷட்டவுன் ஆகாமல் ஆன்லேயே வச்சுக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனும் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் இதில் உள்ள சர்வீசஸ். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வெர்ஷன் பார்க்கலாம். ஸோ நம்ம SQL சர்வரில் எல்லா வெர்ஷன் இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற வெர்ஷன் வந்து எக்ஸ்பிரஸ் எடிஷன். இப்போ நம்ம எல்லாருக்கும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறது எக்ஸ்பிரஸ் எடிஷன். இதுவும் ஃப்ரீ தான். இது ஒரு டெவலப்பர் எடிஷன் ஒன்று இருக்குது. ஸோ டெவலப்பர் எடிஷனுக்கு நம்ம லாகின் பண்ணணும். இப்போ நம்ம யூஸ் பண்ணிருக்கிறது ஃப்ரீ வெர்ஷன்.